என்ன பார்த்தா பயமாவா இருக்கு? என்ன வேணும்னு கேட்டா கொடுக்க போறேன், அதானே என் வேலை. அதை விட்டுட்டு தலைய சொரியறது, உடம்ப நெளியறது, அதான் ஊருக்கு ஊர் செவருக்கு செவரு ஒட்டி வச்சிருக்காங்கல்ல.
கார்த்திக் சாருக்கு என்ன வேணும்னு கேளு.
அப்புறம் என்ன அடுத்தவன். இந்தா. ஓ வேற. ம் ம் தப்பு இல்லப்பா. இரு. ம், கேட்காதா? பேச்சும் வராதா? ம் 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 ம்.
ஏய் சும்மா இரு. என்ன வேணும்? ஆ, ஓ கோல்டு இருக்கா? கோல்ட், ஜலதோஷம். ஓகே. ஃபீவர், காய்ச்சல் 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 இருக்கா? ஆ, ஒரு நிமிஷம் பார்க்குறேன். ஒன்றும் இல்லை. ஆ, கொஞ்சம் இருக்கு, இரு.
ம்.
இது 2 டேப்லெட். ஒன்று காலையில், காலையில் ஒன்று, நைட் தூங்குறதுக்கு முன்னாடி ஒன்று. ம், சரியா? ம், இந்தா. ஆ, இன்னொரு விஷயம், சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் ரெண்டுமே, சரியா? ம் ம்.
ஏய் ஏய், காசு தரல.
ஐயோ, 5 ரூபா. ஆ, என்னடி பண்ண?
ஏய், நான் என்ன பண்றது? இதுக்கு முன்னாடி வந்தவனு இவன மாதிரியே பேந்த பேந்த முழிச்சான். வாயை திறந்து கேட்கணும்ல.
என்ன பேசுற? எப்படி பேசுவான் அவன்?
ஏய் நான்
ம்.
ம் ஐயோ.
யாரா நீங்க? டேய், யாரா நீங்க? கேக்குறேன்ல. மாரி, தாசே, எங்க போய் தொலைஞ்சானுங்க இவனுங்க? மாரி, அதை கொடு. இங்கெல்லாம் வரக்கூடாது, கீழே போங்க. என்னடா சொல்றேன், மூஞ்சியை முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்கிற? போடா. டேய் ஏந்திரா, உங்க அப்பா வீட்டு கட்டல, ஏந்திரி ஏந்திரா. என்னடா சொல்றேன், மாத்தி மாத்தி மூஞ்ச மூஞ்ச பார்த்துட்டு இருக்கிறீங்க? வெளியே போங்கடா. என்ன விளையாடுறீங்களா? வர்ற கோவத்துக்கு உங்க ரெண்டு பேத்தையும் கொன்னே போட்டுருவேன்.
ஏய் குடுறா. ஏய் சொல்றது கேளுடா செல்வா. குடுறா. ஏய் குடுக்க போறே இல்லையா? செல்வா குடுக்க போறே.
சாரி, நான் பார்க்கலங்க. வா.
ஆ டேய் போய் பாருடா. என்னாச்சு?
நான் வர வழியில ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதுல ஒருத்தர்
ஆமாங்க, ஒரு வண்டி அப்படியே பறந்து போய் டமால்னு வந்துச்சு. பயங்கரமா இருந்துச்சு இல்ல?
பாவம் ஒருத்தர் பயங்கரமா அடிபட்டு இருந்தாரு. நான் தான் ஒரு ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு வந்தேன். அதான் இந்த கதெல்லாம் வந்துடுச்சு.
நானும் தான். இதோ பாருங்க.
என்ன போயிச்சுருவானா?
கரெக்ட் டைம் வந்ததுனால ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டார் டாக்டர்.
நான் சொல்கிறேன், அவன் பொழக்க மாட்டான்.
இல்ல, முதல்ல சீரிஸ் தான். இப்போ ஓகே, இப்பதான் பார்த்துட்டு வரேன். அவர் உங்களுக்கு ரொம்ப வேண்டியவரா?
என்னாச்சு?
நான் உள்ள போனேனா ஒரே நிமிஷம் அனுப்பிச்சிட்டேன், அவனும் போயிட்டான்.
நான் சொல்லலை, அவன் பொழக்க மாட்டான். அடித்தது நான், மிஸ் ஆகாது. ஆமாம், உனக்கு ரொம்ப தெரிஞ்சவனா அவன்? அப்போ ரோட்ல எந்த நாய் அடிபட்டு கிடந்தோம் உனக்கு என்ன? ரொம்ப நல்ல ஸ்கூலில் படிச்சிங்களோ?
இல்லை சார், தெரியாம. அது என்ன,
இனிமே தேவையில்லாத விஷயத்தில் தலையிட்ட
ஏய் சந்தேகம் மச்சான், வே சந்தியா. Hey, just pass the chips டா.
ஏய் வாடா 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 சத்யா, நான் சொல்ல எங்க ஊர் பையன். வாடா வாடா வாடா, நான் என்ன பண்றேன்னு பாரு. உட்காரு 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 உட்காரு.
என்ன கிருஷ்ணா, ரூம் கீ கொண்டு வந்துட்ட? டூப்ளிகேட் கீ பண்ணி தரேன்னு சொன்ன, அதுவும் செய்யல.
டி, நான் பண்ணி தரேன்டா, கவலைப்படாதடா.
ஓகே ஓகே, ஹலோ, ஆர்கனைஸ் பண்ண ஆள் வேணும்னு கேட்டிருந்தோமே, எங்க எங்கடா?
ஐயோ கிருஷ்ணா, என்னால முடியாது, எனக்கு காலேஜ் இருக்கு.
டேய், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லடா. இங்கே பார், எங்களையும் ஸ்பான்சரையும் ரிலேட் பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும். இங்க கொடுக்குற லெட்டரை அங்க எடுத்து போய் கொடுக்கணும், அங்க கொடுக்குற ரிப்ளைவை இங்க எடுத்து வந்து கொடுக்கணும், அவ்வளவுதான். நீ காலேஜ் முடிச்ச அப்புறம் கூட இது செய்யலாமே.
அப்படியா? நான் வரல.
வாரம் 200 ரூபாய் தரோம்.
Okay okay.
ஷோல நம்ம ப்ரோக்ராம் தனியா தெரியணும்.
யா, அதான் நான் இருக்கேன்ல.
ஏய்,
அதான் நம்ம இருக்கோம்ல.
அது ஓகே ஓகே, லிசன், என்கிட்ட ஒரு பிரில்லியன்ட் ஐடியா இருக்கு. ஒரு சூப்பர் ஐட்டம் பண்ணா என்ன?
இதோ பாரு அனிதா, இப்பதான் நீ ஆம்பளை மனசை கரெக்டா புரிஞ்சுக்க.
ஓகே, விளையாண்டதெல்லாம் போதும், let's practice.
Hey, let's go! Hey, guys, go this side. Oh, girls, go this side.
Krishna.
என்னடா?
காலையில என் பக்கத்துல ஒரு பொண்ணு உட்கார்ந்து இருந்துச்சு, அந்த பொண்ணு பேர் என்னடா?
அந்த குண்டா இருந்துச்சே பூஜா, அதுவா?
குண்டு பூஜா. ஆ இல்லடா, இந்த பக்கம்.
அது நீட்டு முக்கு ரேவதி.
சிச்சி சிச்சி இல்லடா, அந்த சுங்கம் பொண்ணு.
ஓ, சந்தியா.
சந்தியாவா? நல்ல பேரு. டேய், அந்த பொண்ணை நான் முன்னாடியே பாத்திருக்கேன்டா.
கண்டிப்பா பாத்துப்படா. Bus stand, railway station, cinema theatre எங்கேயாவது சுத்திட்டு இருப்பா. கண்டிப்பா பாத்திருப்ப. ஆமா, உனக்கு இப்ப என்ன வேலை? போய் படி, இல்லைன்னா தூங்கு. ஏன் இப்படி டிஸ்டர்ப் பண்ற? போ.
அது கிருஷ்ணா.
என்னடா?
டேய், அந்த பொண்ணு நம்ம ஊர்ல பாத்திருக்கேன்டா. ஆமாண்டா, பாவாடை தாவணி போட்டு ரொம்ப அழகா இருந்தாடா.
அந்த பொண்ணு பாவாடை தாவணி பூவும் போட்டும் கூட வச்சிருந்திருப்பாளே.
நீயும் பாத்திருக்கியா? கிருஷ்ணா,
என்னடா வேணும் உனக்கு?
என்னடா?
டேய், அந்த பொண்ணு யாரு?
நான் தான் சந்தியான்னு சொன்னேனேடா.
சந்தியா இல்லடா, இப்ப வந்த பொண்ணு.
டேய் என்னடா?
இதோ இந்த பொண்ணு தான்.
டேய், இது என் கோ ஆர்டிஸ்டா. நாங்க ரிஹர்சல் பண்ணிட்டு இருக்கோம். Real acting.
Real ஆக்டிங்கா? நான் பார்த்ததே இல்லடா.
டேய் டேய் டேய், உனக்கு இப்ப என்ன வேணும்? நீ பார்த்த பொண்ணு சந்தியா தானா இல்லையான்னு தெரியணும், அவ்வளவுதானே?
ஆமா.
நாளை காத்தால் நீ இதை அவகிட்டயே போய் கேட்டுக்கோ.